ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog.
ஹாய்.
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் கிளிநொச்சி போகிறோம். நாங்கள் அக்காக்கள் எல்லாருமே வந்து போகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், மற்ற வந்து இன்றைக்கு முக்கியமாக மச்சாளோட பர்த்டே வர, அதாவது வந்து அக்காட மச்சாள் தனுசியாவுக்கு வந்து 21வது பிறந்தநாள், 21வது பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு அவங்களும் வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கும் நாங்கள் வந்து விஷ் பண்ணுவோம்.
He birthday, he birthday.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு கிளிநொச்சி நாங்கள் அலுவலா போகிறோம். அலுவலா போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே நான் வந்து அக்காட பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன்னா கிஃப்ட் வாங்கி கொடுக்கல. அதே மாதிரி அக்காட மாமியோட பர்த்டேயும் வந்து நாங்கள் ஒன்றுமே வாங்கி கொடுக்கல. இன்றைக்கி மச்சாளோட பர்த்டேயும் கூட இப்போ எல்லாருக்குமே சேர்த்து இன்றைக்கு ஒரேடியாக கிஃப்ட் வாங்கி கொடுப்போமே. அஸ்மி சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஓ, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்.
அக்கா வந்து தோடி கேட்டிருந்தவள், உங்களுக்கு ஐஸ்கிரீமா? ஓகே, ஐஸ்கிரீமா தரலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிஃப்ட்டுகள் வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. மாமியோட பர்த்டேக்கு ஒரே கடையில் நின்றபடினால, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காட பர்த்டேக்கு வந்து அப்படியே நாங்கள் வவுனியா போயிட்டு வந்ததுனால வந்து வாங்கி ஒன்றுமே குடிக்கலாம் போயிட்டு, அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேருக்குமே வந்து கிஃப்ட் வாங்கி கொடுப்போமே. அஸ்மிக்கு வச்சுல ஏதாவது?
எனக்கு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி தந்தீங்கன்னா போதும்.
ஆமா, அஸ்மிக்கு ஐஸ்கிரீம் தான். அதுவும் அந்த வெளிநாட்டு ஐஸ்கிரீம், அந்த சுத்தி அந்த பார்க்ல வந்து அந்த சுத்தி. சரி, ஓகே, கட்டாயமா வாங்கி தரேன்.
கோன் ஐஸ்கிரீம் இப்படி சுற்றி சுற்றி வரும்.
சரியா? ஓ, அது வாங்கி தரேன்னா வா.
ரோல் மாதிரி.
அது இருக்க அண்டைக்கு போய் நாங்கள் வேண்டி கொடுக்கல அஸ்மி இல்லை, அதில் இல்லை.
ஓ இல்ல, வாங்கி கொடுப்பேன்.
மற்றது மழையும் வந்துட்டு அப்போ நாங்கள் வலிக்கிட்டு வந்துட்டோம். என்ன?
ஓ, மற்ற வந்து இன்றைக்கு அஸ்மியையும் கூட்டிட்டு போறோம்.
எந்த மழை காலம் இல்லை தானே?
கொஞ்சம் அஸ்மியையும் கொஞ்சம் வெளியில என்னன்னு சொல்றது, அஸ்மிக்கு பள்ளிக்கூடம் தொடங்குது. இனி ஒரு இடம் போகல. வார செவ்வாய்க்கிழமை வந்து பள்ளிக்கூடம் தொடங்குது. இனி ஒரு இடம் போகல. அதுன்னு அஸ்மி.
ம் ம்
அதனால இன்றைக்கு போயிட்டு நல்லபடியாக அலுவலையும் நாங்கள் முடிச்சுட்டு வருவோம்.
ஆமா, அவருக்காருங்க. போன வருஷம் எனக்கு பூங்கா கூட்டிட்டு போய் விளையாடிங்களா, ஐஸ்கிரீமும் வாங்கி தரல.
ஓ, போன வருஷம் இல்லை, போன முறை வந்து மழை.
ஓ,
அப்ப அதுல சர்க்கஸ்ல இல்லாம சர்க்கஸ் மாதிரி தான் போக வேண்டிய இருக்கு. மூகம் எல்லாம் காயமா.
அப்ப இப்ப இப்ப
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நாங்க போறதுக்கு இடையில மழை வந்துடும் போல இருக்கு. ஏன்னா மழைக்குளமா இருக்கு. அப்படி மழை வானத்தை காட்டுறோம், அவங்களுக்கு தெரியும்.
இல்ல, வேற காட்டுங்களேன் வானத்தை.
இப்ப நாங்க வந்து மழை இல்லாட்டி
இப்ப கருப்பு வானமா தெரியுது, வெள்ளை வானமும் தான் தெரியுது.
வெள்ளை வானமா தெரியுதா? கருப்பா தெரியலையா? கொஞ்சம் தள்ளையில கருக்கு மழை குணமா தான் இருக்கு. சரியா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மழை இல்லாட்டி கட்ட அவங்கள கூட்டிட்டு போய் விளையாட விட்டுட்டு வாரேன்.
நேற்று மழை பெஞ்சதா?
ஓகே, நேற்று மழை பெஞ்சது தானே?
இரவு விடிய மழை பெய்யுது.
ஓகே, போ. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக எங்களோட வீடியோக்களுக்கு வந்து சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையா இதே சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு தரணும் நீங்கள் என்று சொல்லி நாங்க தாழ்மையா கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் 10,000 சப்ஸ்கிரைப் வாரத்துக்கு இன்னும் எவ்வளோ இருக்குது? 800 சப்ஸ்கிரைப் தான் இருக்குது.
800 சப்ஸ்கிரைபர் இருக்கு. தயவு செய்து வீடியோவை பார்க்குறாக்கள் வந்து
அதனால லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாக்கள் வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறாக்கள் வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் தாங்க.
சப்ஸ்கிரைபும் லைக்கும்.
ஓகே, இப்ப வாங்க போவோம். மற்ற வந்து சுபேசனும் ஏதோ கொஞ்சம் பொருட்கள் வாங்கணும் மட்டும் இருந்தவர், அதை வாங்கி கொண்டு ரொம்பாங்க.
இதா சாலேக்கா செலக்ட் பண்ணிட்டியா? சாலேக்கா செலக்ட் பண்ணிட்டியா?
ஓ அல்ல.
இதா புரை புரை தோடு.
என்னது? அது என்னது? தோடா?
அப்ப என்ன நினைச்சீங்க?
இல்லை, அது
தம்பி, இது
புரை தோடு. அவ கேட்ட புரை தோடு வந்து கருப்பு கலர்ல பாருங்க,
சொல்ல தானே வேணும்.
இது ஒற்றை நல்லா ஒரு பக்கம் தான்
நட்சத்திரம் இல்லாம இருக்கு. இருக்கா?
ம்
கல்லு, வேற வண்ண டிவிஷன்ல சரி.
இதை வாங்கி ஆளு குத்தி விட்டுட்டு போ.
ம்
ஓகே ஓகே.
தம்பி
இது என்ன
இந்த வெள்ளை கலர்ல இருக்கு.
ஆ பாரு பாரு
அண்ணா? எனக்கு வெள்ளை கல் தாங்க சேசன், நான் வெள்ளை கல் குத்துறேன்.
மேடம்
நீங்க இருக்க
என்ன
எங்கே இருக்கு?
ரெண்டு மூணு சரி.
எங்க புறை இப்போ காட்டினால் கண்டுபிடிங்க சேசன்.
ஸ்டார் ஒன்று.
ஸ்டார்
இந்த இருக்கு, நல்லா இருக்குல்ல வெள்ளை?
ஆ அந்த எங்கே இருக்கா? அந்த இருக்கா?
இந்த
சரி.
இந்தாங்க இந்தாங்க தம்பி,
ஸ்டார்.
இந்தா இருக்கு, காட்டுங்க சேசன்.
ம்
ம் ஆறு
மேக்கப்
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தோடு குத்த போகிறோம். அது பார்த்தீங்கன்னா இது கைனீட அக்காடை, அதுக்குள்ளே ஸ்டாரும் கொண்டு
ஸ்டாரும் அனாசி.
அது ஸ்டார்லாம் தெரியல சரி வடிவா.
எந்த அது அப்படித்தான் தெரியாமல் இது வந்து சரியா?
காதுக்கு போட்டால் தான் தெரியும். ஏன்னா காதுன்ற வடி தான் அது தெரியும். பாக்கி குட்டியாது
நான் வந்து இந்த இது வெள்ளை.
ம்
இது என்ன டிசைன் சொல்லுங்க அவங்க. சாலைக்கு எதில் குத்த போறீங்க? காட்டு எதுக்கு?
இல்லை இல்லை
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சாரியை கண்டு காட்டு. எதுல? இந்த நயன்தாரா குத்தின இடத்துலையா?
சரி.
அதுதானே அவ குத்தினவா?
நீ சும்மா சும்மா நான் எந்த நிற்காத காதுல குத்த போகிறோம்.
எடுத்திருக்கிறோம் தம்பி. நான் இங்கே நிறைய டைம் எடுத்திருக்குமா நாங்கள்?
ஓ எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். ஓகே, அவ ஆசைப்பட்ட வந்து இப்போ குத்த போகிறேன்.
நான்
பிறந்த நாள் கிஃப்ட் வந்து, பிறந்த நாள் கிஃப்ட் எப்படி தெரியுமா?
இப்படி வாங்கிக்கலாம்.
சந்தோஷம் அழகா சேர்ந்தது.
ம்
இப்படி இருக்கா?
ஆ அடையாளம் போடுறீங்களா?
அடையாளம் வைக்கிறீங்களே?
போடட்டா?
இல்லை, இவ அவ தான் போடுவா.
இது காட்டி
அடையாளம் போடுறீங்களா? போட்டா?
ஓ அண்ணா, மேலே ஏண்டா இதில் ஊற்றணும்? மேலே மேலே ஏண்டா?
மூன்றாவது காலையில் இதில் குத்திக்கணும்.
அப்படி தொடர்ச்சியை குத்திக்கணும் விட்றீங்களா அல்லது இதோட இப்படி பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, மேலே தான் எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் ஊற்ற மாட்டியே. மேலே கடைசி தொங்க
இங்கே அப்படின்னா இதுக்கு இப்படி வேணும்
எனக்கு கண்ணாடி
ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது.
தம்பி பின்னால குத்தி வேற
கண்ணாடி எடுத்தா அஸ்மி அம்மா தோடு ஊற்ற போகிறேன்.
மிஷினை விட இது ஓகே இருக்கு.
பார்ப்போம். அம்மா தோடு ஊற்ற போகிறேன்.
இங்கே வேணும்.
அம்மா தோடு ஊற்ற போகிறேன். அம்மா தோடு ஊற்ற போகிறேன்.
சரி
அம்மா தோடு ஊற்ற போகிறேன்.
எல்லாம் ஏற்றி குத்த போறியா?
அம்மா தோடு ஊற்ற போகிறேன். அம்மா தோடு ஊற்ற போகிறேன்.
அந்த
இங்கே இங்கே பார்ப்போம்.
மேலே
அரை சரி ரைட்டோ.
மேலே வைக்கிறேன்டா இந்த தோடு சரி வராது. இங்கே குத்துறதுக்கு அதுக்கு ரவுண்ட் தோடு, கல் பெரிய வெள்ளை கல் தோடு தான் இதோட தான் குத்துவாங்க.
ஏ
உடஞ்சிருங்க
இங்கே
உடஞ்சிருங்க. குத்திட்டு தரட்டும்.
ஆ
இங்கே
சரியாதா
ம்
அம்மா தோடு ஊற்ற போகிறாங்க. நோவ போகுது பாருங்க.
இவட தன்னை கொஞ்சம் முயற்சி குத்துவிடுங்க.
ஆ சரியா.
அடையாளத்தை போட்டு விடுங்க.
அடையாளத்துக்கு போட முன்னா ஏன் சிவக்குது மூஞ்சி? ம் ஓகே.
தம்பி மிஷின் சக்கக்குன்னு கேட்கும் நோவு அது.
மிஷினுக்கு தோடு மாற்றி தானே கடிக்கணும்.
இல்லை இல்லை, இதுதான் நல்ல மாமாக்கா. இது நல்ல மாமாக்கா. அது எங்கேயாச்சும் போய் ஏறியுமா அப்படிதான் சொன்னவங்க எனக்கு.
ஃபுல்லாக போய் மறைஞ்சிடும் நீ.
என்ன அதை விட குத்தின அடையாளமே ஓகே.
ஆ ஆ
ஓகே.
என்னது
இதுக்கென்ன இப்போ வேற அண்ணா நீங்க முதல் குத்தினதுலேயே குத்துங்க.
அதே இடையில ஓகேவா?
இந்த தொங்கல.
முடியெல்லாம் எடுத்துருங்க முடியாது.
ஏன் அதுக்குள்ள போனா மறைஞ்சிருவேன் சதி.
ம்
அப்படியா
இல்லை ஓகேவாக்கா?
பாரு சதி.
அம்மா இருக்கு.
அம்மா கூப்பிட்றா.
மூஞ்செல்லாம் கருத்து வேலை
ஆளே மாறுது. ம் சரி.
சொட்டு தள்ள முடியாது கொஞ்சம்.
பாய் பாதா
சொட்டு நல்லா அதான் என்ன இருக்கு பாருங்க. கிஃப்ட் இது பிறந்த நாள் கிஃப்ட்.
ரித்திக் அங்க பாருங்க பயசமா.
சரியா?
இங்க வெட்டுவேன்னு சொல்லு, சொல்லு வெட்டுவேன்.
சரியா? அழுக உனக்கு நான் தான் உனக்கு பிறந்த நாள் கிஃப்ட் வந்து அழுகையோடையும் சந்தோஷத்தோடையும் தான்.
சார் நான் தம்பி
சொட்டு நிமிருங்க அக்கா.
கருத்து போயிட்டானா?
இது புடி சஜி, இதை
தூரத்தில் நின்று பேசுறேன், அப்பதான்
கருத்து போயிட்டானா?
புடி
தெரியும்.
கீழே விழுத்திடாங்கம்மா.
தம்பி,
கொஞ்சம் ஆட்டாதீங்க, பிறகு சொட்டு கிடைக்கும்.
தம்பி மீது
சரி முடிஞ்சானே ஆயிடுச்சு.
பாய்.
அதுதான் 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 அதுதான்.
அவ்வளோதான். நான் மிச்சம் நீங்களா கொடுத்த காசு அண்ணா
என்ன
பெரியப்பா
பத்தி அம்மா அழுற ஏன் கேம கேம ஏன்டா
கலட்டிட்டீங்களா? காணுமா சரியா?
துறப்புன்னா தெரியும்.
குத்துனீண்டு அம்மாட்ட கேள், ஏன் குத்துனீண்டு அவங்க வரா.
அவ்வா பண்ண ஐயோ
ஐயோ சட்டையெல்லாம் ரத்தம் அப்படியே.
உனக்கு
காடு
ஓகே. சரியா?
அடே அம்மா அழுறாடா, ஏன்டா?
சரியா சரியா
ம்
அட இங்கே பாரு, அம்மா அழுறா. ரித்திக்கு
சரி, அங்க ரத்தம் பண்ண மேல சும்மா சொன்னாங்க.
ரித்திக்கிற அம்மாக்கே இந்த அண்ணா அடிச்சிட்டார்.
ஓ ரித்திக்கிட்ட அம்மா கடிச்சிட்டா.
போடுங்க தம்பி, போடுங்க தம்பி. சூட்டோ
டேய் அம்மா அம்மா கடிச்சு.
சூட்டோடையா சுடுதா?
இல்லை. ஐயோ அப்ப
எங்கப்பா சுடுது? கேளுங்க, அவங்க சிரிக்கிறாங்க. அம்மாட்ட கேளுங்க, எங்க சுடுதுன்னு.
புரை அவ கேட்ட புரை.
நீங்கள் கேட்ட புறம் இதுதான் சாலியாக்கா.
இரவுல ஒரே பாட்டா தான் இருக்கு. குறையுது.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
போடுறா தம்பி, போடுறா.
இது இது இதுக்கு நான் ஒரு வேலைன்னு சொல்லுவேன், ஆளுக்கு சொல்லி விட்றேன்.
டேய் சும்மாடா.
என்ன எது சண்டை பிடிச்சா காதை பிடிக்க சொல்றீங்களா?
இல்லை சண்டை பிடிக்காமலே சுண்டை சொல்லுவேன் போய்.
ஆமா
எனக்கு ரத்தம் கொள்ள குத்துமே. சரி, எவ்வளோ குத்துனேன்
மேலே ஊற்றுறது நாங்கள் இங்கே தோட
இப்போ மாப்பிள்ளைக்கு
நான் அந்த அப்படித்தான் தோட நினைச்சேன்.
அப்போ அப்படி ஐடியான்னு சொன்னால் இந்த அளவு குத்துனதுவா, இதுண்ட அளவு இருக்குல்ல
ஆ நோம்புல வழியா வந்துட்டது, நோம்புல வழியா வந்துட்டது.
மேலே மேலே குத்து.
இங்கேயா
என்ன இவன்ட்ட முகம் தெரியலையேடா உன் நடவடிக்கையிலே.
கொஞ்சம் அவாடையும் கூட கொஞ்சம் உயர்த்தினாலும் பரவாயில்ல.
ஓ எதுனா தான் முடிக்க அதுக்குள்ள படியும்.
இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வரேன்.
ம் ம்
ஆளை வா.
சொட்டு தன்னுடைய
என்ன குத்த உன்னை நடவடிக்கை
சரி, நான் மாட்டேன்.
பார்ப்போமே.
பாப்போமே.
அந்த தோடு தானே இல்லை.
வாழை நசிச்சாச்சா வைக்கிறேன்.
என்ன தோடு இந்த கொண்டா குத்தணும் தோடு.
சரி சரி.
ஐயா
கையில கொத்த போறாங்க. பாத்திரம் போட்டுக்கிங்க.
ஐயோ
வட்டி பாருங்க தோட்டத்தை
பாட்டா இது பாட்டா ரித்திக சரி எடுக்கிறது ஆட்டா வெத்திக்க சரி எடுக்கிறது. ஐயோ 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 ஐயோ, போன குழப்படியா தம்பி. போய் வா போய் வா குழப்படியா. யாரு வயசுனா வெட்டுவேன்னு சொல்கிறான்.
இல்லை, கலர் மாதிரி இல்லை.
கருப்பா வந்துடுறானே. ஆ வெள்ளையா வந்துட்டானா?
ஏன் வித்தியாசமாக வந்துட்டான்?
கருப்பா கருப்பா வந்துட்டான்.
கொஞ்சம்
அப்பா தான் வரேன்.
ஓகே பாருங்க.
ஓகே, அதுக்குள்ள
என்ன முடிஞ்சா? மறந்து
அது எனக்கு மடிஞ்சிருக்கு ருத்திக்கு மாதிரி.
சித்தி அனுப்புறா.
எனக்கு ஊற்றி விடுங்க.
அழுவ போறா அழுவ போறா. அன்றைக்கு ஆகிரா மஜங்கால
காதை தாக்காதடா அப்படி.
காசை உங்களை காசை குடிப்பாங்க.
ஆறு
குடிச்சு காதை ரத்தம் அடிச்சு
கோபியில் குத்துவோமா?
சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
நாங்கள்
நல்லா இருக்கு குத்த சொன்னியா?
சித்தி அழப்புறா பாரு.
தேல போறா.
நிமிரு கழுத்தை தலையை தலையை நிமித்துங்க.
கொஞ்சம்
தலையை நிமித்துங்க நிமித்துங்க, நேராக்குங்க.
அவதான் அழுறா தெரியும்.
பாருங்க அழுவ
அந்த அழுறாடே நான் என்ன சொல்லு.
அழுவ
ஐயோ முகமே அழுற மாதிரி தான் பாருங்க.
ரைட், சொன்ன மாதிரி செஞ்சாண்டா.
ரைட்.
திருப்பி குத்துறா.
வாய் பொத்திட்டா அள்ளிட்டா அள்ளிட்டா.
சாலியாக்கா அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இது இல்லை, நீ கொடுக்கல.
அலையில அவ்வளோ அலையில
இல்லை இல்லை,
அப்பா
எதையும் தாங்க மிதிய முடியாது.
அம்மா
அம்மா தாங்க மாட்டடா.
அம்மா இப்போ தான் அழுதுவா பார்த்துனீங்க.
ஐயோ நீ என்னடா இந்த காலையை சாக்கி விட்டுருக்கு?
இல்லை, நான் முழுசா பார்த்தேன்.
என்னது?
பாப்போம் அந்த கண்ணாடி.
சரியா?
கொஞ்சம் வந்து புடிங்க.
என்ன சுர விழுந்துட்டா?
அன்னிக்கால
பாப்பம்
இல்லை,
நான் அன்னிக்கால வரேன்.
பாப்பம்.
கொஞ்சம் சுற்றி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து தோடு அவளோட பிறந்த நாள் கிஃப்ட்டை வந்து இன்றைக்கு அழுகையோட கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா கீழே காட்டு அப்படி எங்கே பாருங்க,
நன்றி வணக்கம்.
ரெண்டு பேரும் காசு சிவந்துருக்கு.
குத்தினா சோக்கு தான் சார்.
வெள்ளையாக்க வேணா
இல்லை, இப்போ சேசன் குத்தி காட்டுவோம் சரி.
சரி, பில்லெல்லாம் கொடுத்தாச்சு. சரி, மிச்ச காசு
மிச்ச காசு தரையில அவங்க.
நான் தந்துடுறேன் உங்களுக்கு
எப்படி போய் போய் சரி
இல்லை தர
போய் போய்.
அந்த காசு எங்க?
ஓகே, இன்றைக்கு பிறந்த நாளுக்காக இந்த கிஃப்ட் நிறைவேற்றியாச்சு. மற்ற வந்து ஆசை நிறைவேற்றியாச்சு. ரெண்டு பேரும் இன்றைக்கு ஒரே நாளில் தோடு ஊற்றிருக்கோம். வாங்க போவோம்.
நன்றி, thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லிட்டோம் ஏற்கனவே. ஆனால் நாங்கள் சொல்லல, சொல்லிட்டாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் முடிகிற கட்டது.
எல்லாம் முடியல, எல்லாம் நாங்கள் முடியவே சொல்லிட்டோம். ஆனால் வந்து இன்றைக்கு 21வது வயசு பிறந்த நாள். பார்த்தீங்கன்னா சொன்னா அப்படியே கிளிநொச்சி வந்தாங்க. இப்போ எங்கே நிற்கிறோம் தன்சியா?
இரண்டமடு
கனகாம்பிய குளம், இரணமடுவில்.
கனகாம விடண மாடு கனகாம்பிய குளம் தான்.
இரணமடு கனகாம்பிய குளத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி பாஞ்சோன்னு வாங்க போவோம். இன்றைக்கு தான் பாருங்க, வாங்க போவோம். போய் காலை நினைப்போம்.
காலுக்கு போறீங்க? உங்களுக்கு போங்க.
சரியான அண்ணாவோட
ஓகே வாங்க பாப்போம். நாங்களும் தண்ணி நடந்து பாப்போம். வேலை எங்க வந்தாலும் இதேதான் வேலைப்பா. எங்க போறீங்க?
புள்ளத்தாச்சியே கீழே போகுது.
வா. ஆ ஓகே வாங்க போவோம். அச்சா போமா போல வாங்க வா. போமா
போகலாமா? ஜிஞ்சிடா
போகலாம். இல்ல அஸ்வினி அம்மா போயிட்டோம்.
நானும் வரேன்.
அம்மா தடுத்தாத நீ எதுல சாமி எப்படி போறாங்க, எப்படி போறாங்கன்னு பாருங்க.
கையை பிடிச்சிட்டேன்.
இந்த குழந்தை சோழ.
ஓகே இப்ப நாங்க நானும் தனிச்சா அதுல போயிட்டு வர போறோம். வடியா இருக்குதானே? அஸ்வினி இதுல நின்று கால் நினைப்பா.
ம் ம் அஜய் அஜய். ம் ம்
வா.
தண்ணி தாக்கம் பண்ணுவாங்க.
ம்
நீ காலில் இல்லை, காலில் இல்லை, சும்மா போங்க.
ஐயா, நானும் போக போறேன் அப்பா.
நான் கூட்டிகிட்டு போகிறேன் பாருங்க.
நான் கூட்டிட்டு போறேன்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல்லா வந்து சேர்ந்துட்டா ஃபுல்லா பார்த்து வழுக்குது.
ம்
என்ன இப்ப எப்படி நான் மேல ஏறலாம், மேல இருந்தா உங்களோட சட்டை நீ அதே எல்லாம் கட்ட சட்டை பாருங்க.
எனக்கு சட்டனாலே அதே
நீ மூட அடுக்கிற
கட்ட சட்டை
ஓ ஓ தனுசியா தனுசியா வீடியோவா போறங்க.
அட ஊத்தாது. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அப்படியே கிளிநொச்சி கனகாம்பிய குளத்துல அப்படியே கொஞ்ச நேரம் நின்று விளையாடிட்டு
என்னது
உடுப்பெல்லாம் நனைஞ்சிட்டு சொல்றேன்.
உடுப்பெல்லாம் நனைஞ்சிட்டு
அவங்க கூட உடுப்ப பாருங்க, நனவே இல்லை.
அவன் கட்ட உடுப்பு, நாங்கள் நீள உடுப்பு.
நாங்க நீட்டா போறோம் நாங்க. அப்ப எங்களுக்கு நனைஞ்சிட்டு அப்படியெல்லாம் இல்லை, நாங்க நீட்டா போட்டுட்டு வந்து அப்படியே எனக்கு நனைஞ்சிட்டு இப்ப போவோம். பாருங்க எவ்வளவு வடிவா இருக்கணும் அப்படியே பொங்கல் மட்டும்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. கொஞ்சம் பகல் வந்திருக்கணும், இரவாயிட்டு.
ஓ, இரவாயிட்டு கொஞ்சம் என்னன்னு சொல்ற, வந்தது நாங்க அலுவலெல்லாம் முடிச்சு போட்டு கொஞ்சம் டைமை போ காட்டுறதுக்காக இடத்த வந்துட்டு வந்தது போறோம்.
சரி வாங்க.
பாருங்க, அது ஃபுல்லா நனைஞ்சிட்டா, முக்காவாசி கிட்ட நனைஞ்சிட்டா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க கிளிநொச்சிலாம் போய் எங்களுடைய அலுவலெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மச்சாண்ட பர்த்டேன்னு சொல்லியிருந்தேன்னா அக்கா கிஃப்ட் வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு மாதிரி கேட்ட கிஃப்ட் வாங்கி கொடுத்தாச்சு. இங்க வா சாலேக்கா, சந்தோஷமான்னு சொல்லி இங்க வா.
சந்தோஷம் தான், வருத்தம் தான், காது வருத்தமா இருக்கு. உனக்கு எப்படி இருந்தது?
எனக்கு இந்த குத்தகை பெரிய லெவலில் இல்லை. ஆனா இப்ப வந்தோடனே சுதேசன் காதுலயே அடிச்சு விட்டுட்டு வந்துட்டு
காடு.
ஹாப்பி பாப்பா ஒரு கிட்ட
ஓ, ஹாப்பி ஹாப்பி.
அருகா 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 காதில் சுண்டி காட்டு, சுண்டி காட்டு.
கொண்டு காதை காட்டுங்க.
காது
இல்ல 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 இல்ல, சுண்டியெல்லாம் காட்ட கிட்ட கொண்டாங்க, கிட்ட கொண்டாங்க, குத்துனா காட்டும்.
அது குத்தக சாதகம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து.
பாத்தீங்களா? அவ வண்ணாத்தி பூச்சி கீழே இதே ஏதோ மயில் மாதிரி கிடக்கு. பிற வண்ணாத்தி பூச்சி, பிற பிறைக்குள்ள நட்சத்திரம்.
நான் புரை நட்சத்திரம் புறம் பார்த்தா ரெண்டுமே ஒண்டா இருந்தது.
எங்க
அதால விட்டேன்.
ஒன்று ஒன்று பிறை நட்சத்திரம். ஓகே, அவட கிஃப்ட் வாங்கி கொடுத்தாச்சு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஆள், இன்னொரு ரெண்டு பேர்ட்ட கிஃப்ட் வந்து நாங்கள் கொடுக்கணும். இன்னொன்று வந்து மாமியோட கிஃப்ட்டை கட்டாயம் நாங்கள் கொடுக்கணும். மாமிக்கு நிறைய நாள் பர்த்டே. அப்போ நான் வந்து மாமி வளமையாவே வந்து பர்த்டேக்கு துணி எடுத்து தான் எந்த உடுப்புமே தைக்கிற வயல மாமி. அதனால துணி எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். 3 மீட்டர்ல துணி எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன். இதுல மாமி நல்ல வடிவான சட்டை தைச்சு போடுவா.
அது நான் தச்சு போட மாட்டேன், சச்சி தச்சு தந்தா போடுவேன். சரியா? ஓகே, இதுதானே டீல்.
இல்ல, நீ அதான் டீல். எல்லாம் இந்த வேலையை கொஞ்சம்
Thank you.
வேலையில் கொஞ்சம் எங்களுக்கு இங்கால பர்த்டே கேர்ள் வந்து நிற்கிறாங்க. பர்த்டே கேர்ளுக்கு வந்து நாங்க கிஃப்ட் கொடுப்போம். பர்த்டே கேர்ள் இந்த கிஃப்டையும் வந்து காட்டுவோம். மாமிக்கு வந்து துணி. பர்த்டே கேர்ள் நல்ல ஒரு சூப்பர் கலர்ல வந்து மஜந்தா கலர்ல வந்து நாங்க எடுத்திருக்கோம். பாத்தீங்களா? பர்த்டே கேர்ள் கொடுத்துட்டு தானே இதை நாங்க வித்து காட்டியிருக்கோம். வாங்க பர்த்டே கேர்ள் எப்படி நாங்க கொடுப்போமே.
Thank you.
காட்டுங்க, இப்படி வச்சு காட்டுங்க.
வச்சுக்காட்டு.
வைக்கலாம் நல்லா நில்லு. அம்மா டீச்சர் வசதி.
பாத்தீங்களா எப்படி இருக்கண்டு? ஓகே, பிடிச்சிருக்கா? ஓகே.
அம்மா கை.
எங்க கையா? கையா கையா காணலையே.
கையை காணலையே.
அம்மா டீச்சர்.
ஓகே, மூணு பேருக்குமே உண்மையா அன்றைக்கு முக்கியமா போனது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி. என்னன்னு சொன்னா மாமியோட பர்த்டேயும் போச்சு, இங்கே அக்காவோட பர்த்டேயும் போச்சு.
அதோட அதோட எனக்கு சம்மந்தி துணியை தந்தவ எனக்கும் எடுத்து தந்து அவாக்கும் எடுத்து
டீச்சர். டீச்சர்.
கணக்கு மட்டும் ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி துணி. வர வர என்ன?
இதுல இந்த துணியில நீல கலர் இல்ல, இவையில வந்து கூடுதலா சட்டை தச்சு போறோம்.
அடே, அடே.
என்னன்னு சொன்னா மாமியோட சைஸுக்கெல்லாம் நாங்க சட்டை எடுக்கலாம் ரெடிமேட்டா. ஏன்னா மாமி வந்துட்டு இந்தாங்க சம்மந்தி.
கொடுங்க கொடுங்க.
இல்ல நான் கொடுத்துட்டேன், நீங்க கொடுத்துட்டீங்க. இங்க வாங்க, உங்களுக்கு வச்சு காட்ட.
சரி சரி.
ரெண்டு சம்மந்தியும் பக்கத்து பக்கத்துல வச்சு காட்ட. நாங்க சம்மந்தி
நாங்கள் சட்டை தச்சு போட்டுட்டு காட்டுறோம்.
போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போட்டுட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு போட்டு காட்டுறோம்
போட்டுட்டு காட்டுறோம்.
காட்டுறேன்.
வீடியோவில்.
ஓகே,
அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சச்சின் எஸ்எஸ்ஏ பிளாக்ல போட்டு விட்டுட்டு வரோம். சரியா?
சட்டை தச்சு போட்டுட்டேன்.
ஓ
ஆமா ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா இன்றைக்குள்ள செலவுல போன எல்லா விஷயம் எல்லாம் முடிச்சிட்டு அப்படியே வந்து முக்கியமா அதான் இந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே கொஞ்ச நேரம் போய் அந்த கனகாம்பிய குளம் இரணைமடு கனகாம்பிய குளத்துலையும் போய் நல்லா நனைஞ்சு நனைஞ்சு வந்துட்டு மற்ற இந்த பிள்ளைய ஒருக்கா காட்டுங்க. சொல்லி புது உடுப்பு, ரித்திக்கிட்ட ஷோர்ட்ஸ் புதுசு, ஒரு டிஷர்ட் புதுசா வாங்கி. அஸ்மியா நீங்க இப்ப என்ன செய்யுங்க? மேஜிக் பென் வாங்கினவா உங்களுக்கு காட்டுவா பாருங்க. இதை எழுதி போட்டு லைட்டை அடிச்சா தான் தெரியும். காட்டுங்க அஸ்மி, எழுதுங்க. சரியா?
எங்க வீட்டுக்கு போட்டாச்சு கொடுக்கும்.
லைட் ஒரு கை பாட்டுறேன்.
இது
சின்ன நாளை போட்டு எழுதினா தான் தெரியும். சரியா?
லைட் காட்டுங்க.
தெரியுதா பாருங்க சேசன், கொப்பில எழுதினா தெரியுதா? கீழே காட்டுங்க.
இப்ப தெரியல.
தெரியல, கீழே வடியா காட்டுங்க.
லைட்
அஸ்மி லைட் அடிச்சு காட்டுங்க.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
லைட் அடிச்சாலும் தெரியலையே.
லைட் அடிச்சாலும் தெரியல.
ஏமாத்திட்டாங்க உங்களை, உங்களை ஏமாத்திட்டாங்க.
ரித்திக் வரட்டா.
சரியா?
நீங்கள் கிளாஸ் கொஞ்சம் கிளாஸ்
அஸ்மி உங்களை நல்லா ஏமாத்தி போட்டாங்க அஸ்மி.
ஆ.
ஆனா அந்த பிள்ளை காட்டே லைட் தெரிஞ்சது முடியும்.
முடிஞ்சது.
நான் எப்படி மைய கண்டுபிடிக்கிறேன்?
ஆ சரி, நீங்க கண்டுபிடிங்க.
இது தோசை போட்டு விட புடுங்கப்பா.
ஓகே, அப்படியே ஈரமா போயிட்டு ஆள் உடுப்புன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி மாத்தி போட்டு பார்த்தீங்கன்னா போய் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.